Hello friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் காவரிசை விடுபட்ட எழுத்துக்களை தான் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கணவர். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கலைவாணி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கள்வன். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கப்பல். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கயவர். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கழுத்து. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கண்டம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கடையல். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கருடன். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை கடிதம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கருப்பு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கட்டம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கங்காரு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கடகம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கண்ணாடி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கற்றாழை. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கணக்கு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கலைமணி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை களவாணி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை கந்தன். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கனிமொழி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கந்தல். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கண்கள். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கனிகள். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கட்டில். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கர்வம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கருத்து. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கர்ணன். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கம்பர். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை கபடம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.